சென்னை, நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று காலை முதல் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. சென்னையில் காலை முதலே விட்டுவிட்டு கனமழை பெய்ததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். புதுச்சேரியில் காலையில் பெய்த கனமழையால் பள்ளி, கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவியர், அலுவலகம் செல்வோர் சிரமத்துக்குள்ளாகினர். இதேபோன்று மயிலாடுதுறை மாவட்டத்திலும் கனமழை பெய்தது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது. நாகை மாவட்டத்தில் வேளாங்கண்ணி, நாகூர், கீழ்வேளூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனிடையே வானிலை நடுவத்தின் எச்சரிக்கை காரணமாக நாகை மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடலுக்கு சென்ற மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனால் விசை படகுகளும் நாட்டு படகுகளும் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதேபோன்று கன்னியாகுமரியிலும் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது.